யோகம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு மனிதனுக்கு மிக மிக முக்கியம். சொல்லுவாங்க, இவன் ராசியான ஆள்பா, அவன் வந்தாலே ஒன்றுமே நடக்க மாட்டேங்குதுப்பா, ஆனால் இவன் வந்தால் பாருங்களேன் ரொம்ப. இது எல்லாமே அவங்களுடைய உள்ளே இருக்கக்கூடிய ஆறாவின் சக்தி. இங்கே உள்ள ஒரு சக்கரம் வந்து பார்த்திங்கனாக்கா இந்த யோகத்தை தரக்கூடிய சக்கரம். இதை நம்ம சும்மா பார்த்தாலே போதுமான விஷயம், நம்ம வீட்டில் இருந்தாலே போதுமான விஷயம். நம்ம நம்ம உடம்புல இருக்கக்கூடிய சக்கரம் இயங்கி கொண்டிருக்கும் இல்லையா, அது எங்கேயாவது பிளாக்காக இருந்தாலோ இல்லை ஸ்டக்காக இருந்தாலோ அதை தூண்டி விடக்கூடிய ஸ்டிமுலேஷன்.
இந்த லாக்கெட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து ஆலமர விதை. இந்த ஆலமர விதை பார்த்தீங்கன்னாக்கா அதையும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு முக்கியமான அமாவாசை பௌர்ணமியில் தான் இதை எடுக்கிறது. இதை வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து இந்த ஆலமர விதை ரொம்ப ரொம்ப முக்கியமாக இதில் பயன்படுது.
வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு மனிதனுக்கு யோகம், யோக அம்ச கலசம் எப்படி வேலை செய்கிறது, ஏன் வேலை செய்யலை சில பேருக்கு, அது எப்படியெல்லாம் வேலை செய்ய வைக்கலாம். யோகக்கலை என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். யோகம் என்பது ஒரு மனிதனுக்கு சொல்லுவாங்க, அவனுக்கு இன்னும் யோகமே வரலப்பா, எல்லாமே இருக்குது, ஆனால் யோகம் என்பது அவனுக்கு சுத்தமாக இல்லை. இந்த கடவுள் இறைவன் அம்சத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மனிதனுக்கு யோக அம்சம்ங்கிறது இல்லாமலாம் கிடையவே கிடையாது. அந்த விதையை இறைவன் போட்டு தான் அந்த பூமிக்கே அனுப்புகிறாங்க. அதை சரியாக வளர்க்கணும், சரியான உரம் வைக்கணும், சரியான கண்காணிப்பில் இருக்கணும். இந்த யோகம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் வரும். இந்த இந்த யோகத்தை சில பேருக்கு தானாக சில பேர் பால் படுத்திக்குவாங்க, சில பேருக்கு அந்த விதை முளைப்பதில்லை. இல்லைனாக்கா அதை வந்து சொல்லுவாங்க இந்த ஐ ஓப்பனிங் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வி அந்த விதைக்கு எப்போ கண் திறப்பு இல்லை அப்படிங்கிறது சில பேருக்கு அவங்களுடைய கர்மா, இல்லைன்னா அவங்களுடைய ஆன்மாவில் இருக்கக்கூடிய சில தடைகள், இல்லைன்னா அவங்க இருக்கக்கூடிய இடம், இல்லைன்னா மனித கோளாறு, இல்லைன்னா கிரக கோளாறு, இது ஏதாவது ஒரு கோளாறு வந்து தான். இதுதான் ஜாதக கட்டத்தில் எல்லாத்துக்குமே சில பேருக்கு கிடைக்கும், சில பேருக்கு முன்ன பின்ன இருக்கும், சில பேருக்கு வந்து பார்த்திங்கனாக்கா கொஞ்சம் லேட்டாக கிடைக்கும். ஆனால் இல்லாமல் இல்லை அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய ஒரு உண்மை. ஸோ அப்போ யோகம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு மனிதனுக்கு மிக மிக முக்கியம். சொல்லுவாங்க, இவன் ராசியான ஆள்பா, அவன் வந்தாலே ஒன்றுமே நடக்க மாட்டேங்குதுப்பா, ஆனால் இவன் வந்தால் பாருங்களேன் ரொம்ப. இது எல்லாமே அவங்களுடைய உள்ளே இருக்கக்கூடிய ஆறாவின் சக்தி, அதாவது அவங்க உள்ளே இருக்கக்கூடிய தெய்வீக சக்தி, அதுதான் இயந்திரமாக இருக்கும். நம்ம உள்ளார எவ்வளோ பெரிய இயந்திரம் இருக்குது பார்த்தீங்களா? இந்த ஏழு சக்கரங்களும் மிகப்பெரிய இயந்திரம். சக்கரம்னா உள்ள சக்கரம் மாதிரிலாம் இருக்காது, எனர்ஜியாக சுற்றும், அது இயங்கி கொண்டிருக்கும். இதுதான் வந்து யோக அம்சத்தை தரும். எத்தனை பேருக்கு ஏன் கோயிலுக்கெல்லாம் போக சொல்கிறாங்க? சில பேருக்கு சொன்னாங்க, நான் கோயிலுக்கெல்லாம் நான் போக மாட்டேன்ப்பா, நான்லாம் இப்போ நல்லா தானே இருக்கேன். அவங்க அப்பா அம்மா, அவங்க தாத்தா எல்லாரும் அந்த கோயில் இயங்கி கொண்டிருக்கும் சக்கரத்தில் அங்கே போய் அவங்க அந்த வாங்கின புண்ணிய பலன், அவங்க சேர்த்து வச்ச பேங்க் பேலன்ஸ் மாதிரி இதை எனக்கு அப்புறம் உன் சொத்துன்னு அந்த சொத்துலேயும் அந்த நிழல்லையும் தான் அவங்க வாழ்ந்துட்டுருப்பாங்க. ஸோ அப்போது ஒவ்வொரு கோயிலும் சக்கரத்தை இயங்க வைக்கும், அந்த சக்தியை இயங்க வைக்கும். ஸோ அப்போது அந்த அம்சம் எப்போ துளிர்க்கணும், எப்போ அது முளைக்கணும், எப்போ அது காய் விடணும், எப்போ துளிர் விடணுங்கிறதெல்லாம் ஒரு கால அளவு இருக்குது. அதுதான் யோக அம்ச கலசம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஸோ அதனால தான் அது சொல்லுவாங்க, அப்பா ராசி அந்த பாரு அவங்க முகத்துலேயே அந்த ராசி தெரியுது பாரு. இது எல்லாமே ஏன் சொல்கிறாங்க, ஏன் சில பேருக்கு சொல்லலை அப்படின்னா அதுதான் இயக்கத்தின் மிகப்பெரிய ஒரு சக்தியாக இருக்குது. அப்போ இறை அன்போடு இறையாய் அவனுக்குள் கடந்து உள்ளிருக்கும் சக்தி கடவுள் சக்தி. அப்போ சாமி மாரி இருக்குது, சார்ந்து அன்பு வைத்தல். எவ்வளோ விஷயம் இருக்குது பாருங்கள். நான் இப்போ ஒருத்தவங்க கூட பயணிக்கிறேன் அப்படின்னா அவங்க தான் எனக்கு எல்லாமே. நான் அவங்க தான் சார்ந்து மிகுந்த அன்பு. சாமி, மீ என்றால் மிகுந்த, கூ என்றால் குறைந்த. அஷ்டமி அதே மாதிரி தான். ஆ என்ற அஷ்டமினா அஷ்ட சக்திகளும் மிகுந்த நாள், அஷ்ட கூன்னு ஒன்று இருக்குது. நவசக்திகளும் மிகுந்த நாள் நவமி, நவ கூன்னு ஒன்று இருக்குது. கூங்கிறதே மறந்து போச்சு. அகராதியில் மீனா மீ, கூனா குறைந்த. அதனால தான் ஒவ்வொரு விஷயத்துலேயும் இது குறையும் இது நிறையும் ஒரு விஷயம் வச்சுருக்காங்க. அப்போ ஒரு மனிதனுக்கு யோக அம்சம் எப்போ குறையுது, எப்போ தூக்குது, எப்போ மைனஸ் ஆகுது, எப்போ ப்ளஸ் ஆகுது, எப்போ மைனஸ் ஆகுது, எப்போ பாசிட்டிவ் ஆகுது, இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. நம்ம வாழ்கிற இடம் அதுதான் மிகப்பெரிய இடம். இந்த லேண்ட்ஸ்கேப் எனர்ஜி, ஜியோபதிக் ஸ்ட்ரெஸ், ஏதோ ஒரு நம்ம கண்ணுக்கு தெரியாத ஒரு புகை மூட்டம் நம்மளை வந்து அந்த கண்ணை மறைச்சிரும். சொல்லுவாங்க, எப்போ நல்லா தான் சிந்தனையாக இருந்தேன், ஏதோ ஒன்று கண்ணை முறிச்சு. அதுதான் அந்த ஜியோபதிக் ஸ்ட்ரெஸ். நம்ம மூளையை இயங்க மறுக்கும், இல்லைன்னா அதை பிளைண்ட் பண்ணிட்டோம். மூளை மழுங்கிச்சான்னு கேட்பாங்க பெரியவங்க. மழுங்கலாம் மங்காது, அந்த இடத்துல ஒரு ஸ்க்ரீன், பேக் ஸ்க்ரீன். ஸோ அப்போது இது எல்லாமே தெய்வ சிந்தனையோடு ஒரு சக்கரத்தை இயங்க வைக்க சக்தி அப்படின்னு கேட்டிங்கனாக்கா நமக்கு ஒரு மூலிகை பயன். இப்போ தாயத்தெல்லாம் போடுவாங்க பார்த்தீங்கன்னாக்கா, தாயத்துன்னு சொல்லுவாங்க சில பேர், என்ன சார் நீங்கள் டாக்டரு, நீங்கள் வந்து தாயத்து எல்லாம் வந்து கொடுக்குறீங்களே அப்படின்னு கேட்பாங்க. தாயத்து அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு கடுகு இருக்குது வீட்டில், அஞ்சரைப்பட்டியில் கடுகு இருக்குது, வெந்தயம் இருக்குது, ஜீரகம் இருக்குது, அதெல்லாம் சும்மா போட்டுற முடியுமா? அதுக்கு ஒரு டப்பா தேவைப்படுது பார்த்தீங்களா? அதுமாரி தான் ஒரு தாயத்து நம்ம உடம்போடு வெளியே இருக்கக்கூடிய கேப்சூல், உள்ளுக்குள்ளே முழுங்குற கேப்சூல் இருக்குது பார்த்தீங்களா, அதான் மருந்துகள் உள்ளே போய் வேலை செய்யும், இது வெளியிலேருந்து வேலை செய்யும். இதுதான் தாயத்துக்கும் உள்ளே இருக்கக்கூடிய கேப்சூலுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ். ஒரு டாக்டர் வந்து கொடுக்குறாங்க, ஒரு கேப்சூல் கொடுக்குறாங்கன்னா உள்ளே போகுது, உள்ளே போய் மருந்தாய் வேலை செய்யும். நம்ம தாயத்தை ஒருத்தவங்க கொடுக்குறாங்க, நம்மளோட சித்தர்கள் முன்னோர்கள்லாம், அதெல்லாம் வெளியிலேருந்து வேலை செய்யும். அப்போது உடம்புல ஒட்டி இருக்கிறதுக்கு ஒரு டப்பா தேவைப்படுது, அதனால தாயத்து தாயத்துனா எல்லாரும் பயப்படுவாங்க. எதுக்காக நான் அதை சொல்கிறேன்னு கேட்டிங்கனாக்கா இதுக்கு காரணம் இருக்குது, நான் காமிக்கிறேன். ஸோ அப்போது நம்மளுடைய இயந்திரம் ஒரு சக்கரம் வேண்டும், இதுக்கு நம்மளோட பாதுகாப்பு முக்கியம். இதுதான் உங்களுக்கு இவ்வளோ விஷயம் ஏன் பேசிட்டு வரேன்னா, ஒரு மனிதனுக்கு பாதுகாப்பு தேவை. உயர் ரகமான அந்த கிராஃப் பார்த்தீங்கன்னாக்கா, இந்த சைன்லாம் போட்டிங்கனாக்கா பார்த்தீங்கன்னா அந்த கிராஃப் மேலே ஏற்றணும்னு சொல்லுவாங்க நியூமராலஜியில். ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த கிராஃப் மேலே ஏறணும். அது அனுமன் ஒரு சாமியானால் கண்டிப்பாக முடியும். அனுமந்தா அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் அனுமனுடைய உதவியோடு இந்த சக்கரத்தை இயங்குவதால் இந்த யோக அம்ச கலசம் உருவாகிவிடும். அப்போ யோகத்தை கொடுக்கக்கூடிய ஆஞ்சநேயர் யோக ஆஞ்சநேயர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த யோக ஆஞ்சநேயர் க சக்கரத்தை பற்றி தான் உங்களுக்கு பேசிகிட்டு இருக்கோம். நீங்கள் நெட்டில் யோக ஆஞ்சநேயர் போட்டிங்கனாலே வரும். பட் இருந்தாலும் அதில் அந்த காலத்தில் இருக்கக்கூடிய ஒரு பதிவு பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் கிடைக்கிறதில்ல. ஸோ அதனால தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா இந்த யோக ஆஞ்சநேயரை நான் வந்து பிரதிஷ்டமாக எடுத்திருக்கோம். இங்கே உள்ள ஒரு சக்கரம் வந்து பார்த்திங்கனாக்கா இந்த யோகத்தை தரக்கூடிய சக்கரம். இதை நம்ம சும்மா பார்த்தாலே போதுமான விஷயம், நம்ம வீட்டில் இருந்தாலே போதுமான விஷயம். நம்ம நம்ம உடம்புல இருக்கக்கூடிய சக்கரம் இயங்கிக் கொண்டிருக்கும் இல்லையா, அது எங்கேயாவது பிளாக்காக இருந்தாலோ இல்லை ஸ்டக்காக இருந்தாலோ அதை தூண்டி விடக்கூடிய ஸ்டிமுலேஷன்.
ஒரு குழந்தைக்கு பல்லு முளைக்கலைன்னா அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கனாக்கா, அந்த அந்த எகிறு அப்படி நெல்லால் கீறி விடுவாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த பல்லு முளைக்க ஆரம்பிச்சிடும். அப்படி தான் ஒவ்வொருத்தவங்களுக்கும் யோகம் இருக்கும், அம்சம் இருக்கும், கலசம் இருக்கும். கலசம் என்றால் எல்லா வகையான கலைக்கான அம்சம். ஆயக்கலை அறுபத்தி நாலும் புகுந்த ஒரு மனிதன் தான். அது யார் எதுக்குள்ளே போகிறாங்கிறது தான் முக்கியம். அதான் யோகத்தம். யோகம் இருந்தால் அதுக்கு அது கிடைக்கும்ப்பா. நீ இப்போது உனக்கு யோகம் இருந்தால் கிடைக்கும், இல்லைன்னா நீ திரும்பி வந்துரு. அந்த யோகம் இருந்தால் அப்படிங்கிறது தான் உள்ளுக்குள்ளே அந்த சக்கரம் இயங்கினால் உனக்கு யோகம், இயங்கவில்லை என்றால் உங்களுக்கு யோகம் கிடையாது. அதான் நம்ம போகக்கூடிய டைம் ப்ளஸ்ஸாக மைனஸாக. இப்படி இந்த ஆஞ்சநேயரை வழிபட்டுட்டு நீங்கள் இந்த சக்கரம் வந்து பார்த்துட்டு போனீங்கனாலே போதுமான விஷயந்தான். இந்த யோக ஆஞ்சநேயர் உங்களை யோகத்தை அந்த சக்கரத்தை இயங்கும். இதான் முக்கியமான விஷயம். இந்த சக்கரத்தை இயங்கும், லகடம் தெரியும், அங்கே உள்ள உச்சி தெரிக்கும். அப்போது கேலக்ஸிலேருந்து எனர்ஜி கிடைக்கும், உங்களுடைய எண்ணம் கரெக்டாக இருக்கும், நீங்கள் போகிற பாதை கரெக்டாக இருக்கும். இப்போ அதெல்லாம் முக்கியம். இதில் உள்ள கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒம்பது இன்ச்சில் ஒரு லாக்கெட் இருக்கும். அதாவது மிகப்பெரிய தாயத்திற்கும் அதில் மூன்று வகையான பொடி உள்ளே இருக்கும். அதான் முக்கியம். இது வந்து பார்த்திங்கன்னா வேறு அந்த காலத்தில் வச்சுருந்தாங்க. ஆனால் வேருக்கு பற்றி பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் வேருக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் அது என்னாகும், தெரித்து விடும். அப்படிங்கிறதுக்காக மகிமை பொருந்தி அதுக்குன்னு ஒரு அச்சரம் இருக்குது. அதை போட்டு மூன்று பொடியையும் உள்ளே இணைத்து இந்த இந்த இயந்திரமும் சூப்பராக வேலை செய்யும். இதில் கீழே இருக்குது பார்த்திங்களா இந்த தாயத்து, அது உள்ளார முக்கியமான மூலிகைகள் அம்சம் இருக்கும். ஸோ யோக அம்ச கலசமாக இது விளங்கும் பொழுது, நீங்கள் அதை பார்க்கும் பொழுது, நம்ம வீட்டில் இது இருக்கும் பொழுது கண்டிப்பாக நமக்கு வீட்டில் ஒரு நல்லது நடந்துக்கிட்டே இருக்கும், கெட்டது நடந்துகிட்டு இருக்காது. பாதுகாப்பு இதுதான் முக்கியம். முதல் ஒரு மனிதனுக்கு பணம் காசு இருக்கோ இல்லையோ, அவங்களுக்கு செக்யூரிட்டி இருக்கணும். அந்த பாதுகாப்பு இந்த எந்திரம் தரும். நம்முடைய இயந்திரத்தை இயங்கி கொண்டிருக்கும் யோக அம்ச கலசமாக யோக சக்கர ஆஞ்சநேயர் வந்து இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது உங்களுக்கு வேணும்னா கீழே உள்ள நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். ஏன்னா இது ரொம்ப செலக்ட் பண்ணி இது ரொம்ப செலக்ட் பண்ணி ஒருத்தவங்க வீட்லேயும் இது இருந்தால் நல்லது என்றது என்னோடய குரு ஒரு உச்சரிப்பு இதில் இருக்குது. அவர் சொன்ன அந்த ஃபார்முலா இந்த லாக்கெட்டில் இருக்குது. ஸோ இதுக்காக பிரத்யேகமாக செஞ்சு இவ்வளோ பெரிய லாக்கெட் நீங்கள் வந்து செஞ்சு அதுக்குள்ளார நம்மளுடைய இந்த மூன்று வகையான அந்த ஹெர்பல் பவுடரையும் உள்ளே வச்சு அதை ஆக்டிவேட் பண்ணி இதெல்லாம் கொடுத்துட்ருக்கோம். ஸோ இது வந்து கண்டிப்பாக ஒருத்தவங்க வீட்டில் இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ யோகம் அப்படிங்கிறது வந்து அம்ச கலசமாக இருக்கணும்னாக்கா இது அற்புதம். இதில் இந்த மூணு பொடியும் எப்படி உள்ளே போடுறங்கிறத உங்களுக்கு நான் காட்டுறேன். எப்படி அந்த முக்கியம் ஒரு உறுதியான ஒரு எண்ணம் வேணும். அதுக்கு ஆலமர விதை ரொம்ப ரொம்ப தேவைப்படுது.
காத்தல், அழித்தல், படைத்தல். அதாவது இந்த மூலிகையோட பயன்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா, இது ஆலமர விதை, இது மயூரூசிகை, இது கருடக்கிழங்கு கலந்த பல மூலிகைகள். ஏன் இது இதில் வைக்கிறோன்னு கேட்டிங்கன்னா, இந்த பிளேட் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அந்த காலத்தில் பண்ண ஒரு விஷயம்.
இந்த மூன்றுமே பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு வந்து அழித்தல்ங்கிறது பார்த்திங்கன்னா நம்மளுடைய தீய சக்திகளை நம்ம உடம்புல இருக்கக்கூடிய வீட்டில் இருக்கக்கூடிய அழிக்கிறது சிவனோட இது. காக்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும், நம்மளை எப்படி பாதுகாப்பாங்கன்னு. அதேமாதிரி படைத்தல், எது எதெல்லாம் நமக்கு தேவை, என்னென்னலாம் நமக்கு தேவைங்கிறத படைக்கிறது நம்மளுடைய கடவுள். ஸோ இந்த பிளேட் அந்த காலத்தில் ஒவ்வொரு அரசர்களுக்கும் செஞ்சு கொடுத்த ஒரு அற்புதமானது. இதில் வச்சு பண்ணு தான் ஆக்டிவேட் பண்ணும்பொழுது இந்த தாயத்து வந்து அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்குது. இந்த லாக்கெட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து ஆலமர விதை. இந்த ஆலமர விதை பார்த்தீங்கன்னாக்கா அதையும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு முக்கியமான அமாவாசை பௌர்ணமியில் தான் இதை எடுக்கிறது. இதை வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து இந்த ஆலமர விதை ரொம்ப ரொம்ப முக்கியமாக இதில் பயன்படுது. இந்த மூலிகை பார்த்தீங்கன்னாக்கா மயூருசிகை அப்படின்னா இது ஒரு அற்புதமான ஒரு மூலிகை. ஏதாவது எல்லாத்தையும் அட்ராக்ட் பண்ணக்கூடிய ஒரு மூலிகை மயூருசிகை. இந்த மயூரசிகை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா பேரே பாருங்களேன், இவ்வளோ அழகாக இருக்குது. இந்த மயூரசிகை ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் உங்களுக்கு அதாவது ஃபுல்லாக போடுவோம், இது உங்களுக்காக. இது வந்து ஒரு இங்கே இதில் பார்த்தீங்கன்னா இந்த இந்த பவுடர் நிறையா மிக்சிங்கில் இருக்கும், பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இது கருடக்கிழங்கு பவுடர். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வலம்புரிக்காய், மா மாயிலை, அப்புறம் சஞ்சீவி வேர்பட்டை. இதுதான் வந்து இருக்கிறதுலேயே ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கும், பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இது கலவை. அப்போது இதுலேயும் உள்ளே போடுறோம். இந்த சஞ்சீவி வேர்பட்டை வந்து பார்த்திங்கன்னா ஆஞ்சநேயருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது. அடுத்தது வந்து பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு அந்த வலம்புரிக்காய் நாட்டு மருந்துகளில் கிடைக்கும், வலம்புரி இடம்புரி இருக்கும், அதெல்லாம் சேர்த்து பவுடர் பண்ணி தான் இதை வந்து ஆக்டிவேட் பண்ணி வச்சுருப்போம். ஸோ இது எதுக்காக இவ்வளோ பெரிய லாக்கெட் தேவைப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மூணையுமே நம்ம போட்டு வைக்கிறோம். ஸோ இதை போட்டு நம்ம அவ்வளோ அழகாக அம்ச கலசமாக வச்சு தான் இந்த இதை முக்கியமாக நம்ம வந்து அந்த ஆஞ்சநேயர் எந்திரத்தில் கீழே நம்ம வைக்கிறோம். இது எவ்வளோ பெரிய பாதுகாப்பு தரும். அதான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தேவையில்லாததை வந்து மைனஸ்லேருந்து உடச்சி விட்டுடும், நம்மளை காத்தருளும். அதுக்கப்புறம் நமக்கு என்னென்ன தேவையோ அது படைக்கும். ஸோ இந்த பிளேட்டு ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த காலத்துலேயே இதை வச்சு இதில் ஆக்டிவேட் பண்ணி அதுக்கப்புறம் வைக்கிறது தான் இந்த அதுக்கு அற்புதமான ஒரு பாதுகாப்பு இயந்திரம். இது ஒருத்த ஒருத்தங்கிட்ட இருந்துச்சுன்னா அவ்வளோ அம்சம் அந்த காலத்தில் இருந்துச்சு. ஸோ இப்போ அதை உங்களுக்காக நான் செஞ்சு கொடுக்குறோம்.
இப்படி இந்த கலியுக காலத்தில் நம்ம வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம பக்கத்துலேயே யார் இருக்கா, நல்லவங்களா கெட்டவங்களா, எதிரியா, நல்ல மாரி பேசுகிறாங்களே, வாயில் தேன் வச்சு பேசுகிறாங்களே, நம்பலாமா நம்பலாமா நம்பக்கூடாதா, இப்படி பயந்து பயந்து நம்ம வாழ்ந்துகிட்ருக்கோம். இன்றைக்கி இந்த எவ்வளோ பெரிய கந்திருஷ்டி, எவ்வளோ பெரிய தடங்கல்கள், நம்ம எப்போ எப்பேற்பட்ட முன்னோக்கி சென்று கொண்டிருந்தாலும் இந்த நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய பாய்சன் கண்டென்ட் இல்லைன்னா நம்ம சுற்றி இருக்கக்கூடிய மனித கோளாறு, கிரக கோளாறுலாம் பார்த்திங்கனாக்கா நம்ம வழிபட வேண்டிய தெய்வம் யாருன்னு கேட்டிங்கன்னா ஆஞ்சநேயர். அவருடைய சக்கரத்தோடு அவருடைய இயந்திரத்தோடு அவர் விரும்பிய அவர் சொன்ன அந்த ஃபார்முலா அந்த லாக்கெட்டோடு வச்சு கொடுக்குதான் இந்த யோக அம்ச ஆஞ்சநேயர் எந்திரம். இது அவ்வளோ அழகாக அந்த அந்த காலத்து முறைப்படி செஞ்சுருக்கோம். உங்களுக்கு வேணும்னாக்கா கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் வீடு நல்ல முறையில் பூஜையோடு வந்து சேரும். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.